வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். நம்ம நைட்டு மாடுகள்லாம் வீடியோ போட்டிருந்தோம். அட்வான்ஸ் போட்ட மாடுக போட்டாங்க, ஏறி போகிற மாடுக ஏறி போச்சு. இப்போ ஒரே மாடு அதில் நிற்கிதுங்க நைட் போட்ட மாட்டில். மீதி எல்லாம் அட்வான்ஸ் தான் இருக்குது. பிடிச்சிட்டு போகிறவங்க பிடிச்சிட்டு போனாங்க. இது நைட்டு பேசி முடிச்சு நிறையா பேர் கேட்டிருப்பீங்க. நான் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சுன்னே சொல்லியிருப்பேன். இந்த மாடு 28,000 போட்டிருந்தேன். 3 ஈத்து இருக்குது அந்த மாதிரி. கறவை பார்த்தீங்கன்னா நேற்று சொல்லியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஒரு 3 3.5 வரும் அந்த மாதிரி சொல்லியிருப்பேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேரண்டியாக காலையில் 4:30, சாயங்காலம் ஒரு 4 இல்லாட்டி 3:30 அந்த மாதிரி நீங்கள் கறந்து பார்த்தா பிடிச்சிக்கலாம். 4:30க்கும் 3க்கும் நான் கேரண்டி சொல்லி தரேன். 7.5 லிட்டர் பாலுக்கு ஒரு நாளைக்கு. பல்லு வரசுங்கிறது பார்த்தா ஆனப்புல் கடிக்கிறத பார்த்துக்குங்க. தீவனம் தண்ணி எல்லாமே சூப்பராக போட்டு அரைக்க எடுக்குமுங்க. கறவை கொணா ஒரு 6-6 வந்துடும் ஒரு 2 ஒரு நாளில். எப்படிங்கன்னா தீவனமே இல்லாத பக்கம் இருந்தது. இப்போ என்கிட்ட வந்து தான் பார்த்தீங்கன்னா நல்லா தீனி எடுக்குதே, 2 நேரம் தண்ணி நல்லா குடிக்குதுங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு கணிப்பு கண்டிப்பாக இது 6 வாங்கிட்டு போனாலும் 5 5 நேரத்துக்கு வந்துடும். இப்போ நான் சொல்கிறது 4 3.5 இந்த 7.5 லிட்டர் பாலுக்கு உங்களுக்கு நான் சொல்லி கேண்டி சொல்லி தரேன். நீங்கள் கறந்து பார்த்தே பிடிச்சிக்கலாம். அப்படி கறவை மாடு ஒரே நாளில். நேற்று கூட சொல்லியிருப்பேன் காலையில் கறக்காத மடி அப்படின்ட்டு. ஆனால் ஒரே நாளில் இந்த அளவுக்கு கொடுக்குறீங்கன்னா அப்புறம் பார்த்துக்கணும், இன்னும் 2-3 நாள் கீழே கறவை நல்லா கூடி நல்லா சூப்பராக கறக்கு. இந்த மாட்டில் பிம்மடி வந்து தெரியாதுங்க, மிம்மடி தான் தெரியும். ஒவ்வொரு மாடுக்கு அப்படி இருக்குது. பின்னாடி பார்த்தா ஒரு மாடு மடி பெருசாக இருக்குது. எப்படின்னா காட்டுறேன் பாருங்க. பிம்மடி ஒரு மாட்டுக்கு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் மும்மடி பால் ஏறு நல்ல கறவைங்க. கறவையிலே வந்து ஒரு 50,000 ரூபா மாடு கறவை கூட கறக்கு. பல்லு சேர்ந்த மாடாக இருந்தாலும் தீனிக்கா தண்ணிக்கா பித்த தண்ணி ஆனப்பில் கட்டை எப்படி திங்கிடுவார். இது வந்து 28,000 போட்டிருந்தேன். இந்த ஒன்று நிற்கிது. ஷார்ட் வீடியோவில் போட்டோம்னா அது ரொம்ப நேரமாகுங்க அது போய் சேர்றதுக்கு. இப்போ நம்ம இந்த வீடியோவே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் பார்க்குறதுனால பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டு லேட்டாகி தான் எங்களுக்கு வருது அப்படிங்கிறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி பார்க்குறதுக்கு மற்றவங்களுக்கு அனுப்புறது அவ்வளோதானுங்க. நீங்கள் அந்த லைக் பண்ணி பார்க்குறது இப்படி ஒரு வெட்டலர் தொட்டு சிவப்பு கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். கேரண்டியான மாடு. வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். யாருக்கு நல்ல கற மாடு கிடைக்க வாய்ப்பு இருக்குதோ கிடைக்கிட்டு. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர் என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பயனுள்ளதாக சொல்கிறேன். ராதாகிருஷ்ணன் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள்.
முடிஞ்ச அளவுக்கு கம்மியான ரேட்டில் போடுறேன். பக்குவம் பண்ணாதான் முதலாமுங்க. போனதையும் பார்த்தீங்கன்னா இது ஒரு நேற்று இவர் பேசிட்டு ஒருத்தர் பேசினேன். போனதையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடாபுடான்னு தெரியும். ஒரு 4 நாள் ஒரு வாரம் ஆகினாத்த மாடு பரவாயில்ல அப்படிங்கிறது உங்களுக்கு மனசுக்கு பிடிக்கும். ஏன்னா மனிதனோட மன இயல்பு அப்படி அந்த மாதிரிங்க. இது நேற்று நிறையா பேர் கேட்டிருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் வித்தாச்சு வித்தாச்சுன்னு சொல்லி இப்போ 2 மாடு கேட்டது ஒரு மாடு போதும்னு சொன்னதுனால தான் இப்போ மறுக்க வீடியோ எடுத்து போடுறேன். நன்றி, வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கம்மியான ரேட்டில் நான் மாடு போடுறேன்.